இன்றைக்கி நம்ம சத்தான முருங்கை பூவில் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். முருங்கை பூவில் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்திருக்குங்க. முருங்கை பூ இருந்தால் மறக்காமல் இது மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முட்டை பொரியலை விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி பொரியல் செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துடலாம். கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்ச முருங்கை பூவை இதில் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. வதக்கும் போது பூ வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும். வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இதை இப்போது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். நம்ம எவ்வளோ முருங்கைப்பூ சேர்த்தோம் இப்போ பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அதனால தான் உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்க்க சொல்கிறது. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவை அப்படின்னா தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. இப்போ தான் முட்டை பொரியல் மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை முருங்கைப்பூ கிடைச்சா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.